புதுக்கோட்டை சின்னப்பா பூங்காவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிச்சுடர் கவிதைப்பித்தன் ஏற்பாட்டில் புதுக்கோட்டை திமுக 32வது வட்டக்கழகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கான கோடைகால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்வில் பொதுமக்களுக்கு தர்பூசணி, தண்ணீர் மற்றும் இட்லி, பொங்கல், வடை, பிரெட், பால், சம்சா, டீ என பல்வேறு காலை உணவுகளை வழங்கியும் தண்ணீர் பந்தலை திறப்பித்து சிறப்பித்த திமுகவினருக்கு பொதுமக்கள் பாராட்டு. தமிழ்நாடு முழுவதும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க திமுக சார்பில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று புதுக்கோட்டை சின்னப்பா பூங்காவில் புதுக்கோட்டை திமுக 32வது வட்டக்கழகத்தின் சார்பிலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிதைச்சுடர் கவிதை பித்தன் ஏற்பாட்டில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்வில் திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே.கே. செல்லப்பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, மாநகர செயலாளர் செந்தில், நகர்மன்ற உறுப்பினர்கள் சுபசரவணன், மாநகராட்சி துணை மேயர் லியாக்கத் அலி உள்ளிட்ட திமுக மூத்த முன்னோடிகள் பலர் கலந்து கொண்டு கோடைகால தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தும் காலை உணவாக இட்லி, பொங்கல், வடை, டீ, காஃபி, சம்சா உள்ளிட்டவைகளை வழங்கியும் பொதுமக்களுக்கு கோடை காலத்தில் வறட்சியை போக்கும் விதத்தில் நீர்மோர் தண்ணீர் பந்தல்களில் வழங்கியும் காலை உணவாக உணவு வகைகளை வழங்கியும் சிறப்பித்த திமுகவினருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.